விக்கிரவாண்டி தொகுதி காணை வடக்கு ஒன்றியம் கருவாச்சி ஊராட்சியில் திமுகவினர் எம்பி MS Dharanivendhan தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி காணை வடக்கு ஒன்றியம் கருவாச்சி ஊராட்சியில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan வீடு வீடாக சென்று விக்கிரவாண்டி தொகுதி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அவருக்கு உதய சூரியன் சின்னத்திற்கு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்கள் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் MS தரணிவேந்தனை வரவேற்று எங்கள் ஓட்டு உதய சூரியனுக்கு தான் என்று தெரிவித்தனர். இதில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் we Ravi, மாவட்ட பிரதிநிதி முள்ளிப்பட்டு ரவி, கருவாச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கலையரசி, கிளை செயலாளர் கோவிந்தராஜ் அம்பேத், விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய துணை செயலாளர் ஏழுமலை, கிளை செயலாளர் முருகன் உள்பட திமுக மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.